வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
இல்லை, மைக்கை தூக்கி என் மூஞ்சில எறிகிற மாதிரி அந்த மைக்கை போடுவ நீ அந்த கூட்டத்தில் முகுந்தன்னா உனக்கு துணையாக வரணும்னு நான் சொன்னது தப்பா? நீ என்கிட்ட தனியால பேச
இல்லை, அதுதாங்க ராமதாஸ் என்ன சொன்னார், உனக்கு ஈக்குவலான பதவி முகுந்தன் சொல்கிறதான் நீ கேட்கணும், அடுத்த தலைவர் முகுந்தன் தான், நீ அது கீழே பணியாற்றணும்னு சொன்னாரா?
எதுவும்
அப்போ உனக்கு மட்டும் சொத்தை, வீட்டு சொத்துனா உனக்கு மட்டும் எழுதி வைப்பாங்க. குடும்ப சொத்தாக இருந்தால் கூட நீதிமன்றத்தில் எத்தனை பேரம் பேத்தி இருந்தேன்னா எல்லாரும் கையெழுத்து போட்டாகணும். என்ன அர்த்தத்தில் அன்புமணி வந்து அந்த மாதிரி மைக்க தூக்கி போகிறேன்னா, அப்போ அவருக்கு உனைய கொண்டு வந்தது யார்? அன்புமணியை கொண்டு வந்தது யார்?
ராமதாஸ் அவர்கள் தான்.
அப்போ அவர் பேரனை கொண்டு வரதுக்கு அவருக்கு உரிமை இல்லையா?
தான் சத்தியத்தை மீறி கொண்டு வந்து 35 வயசு
கொண்டு வந்தார்ல. சவுக்கடியை மீறி என்னைய சவுக்கால வேணாலும் அடிச்சுக்குங்கன்னு சொன்ன ஒரு ராமதாஸ் அவர்கள் வந்து புளிய மரத்தில் என்னை கட்டிய வைங்கன்ற அந்த சத்தியத்தை மீறி கொண்டு வந்து மினிஸ்டர் ஆக்குனார்ல. 35 வயசில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிங்கல்ல. இன்றைக்கி எப்படி டால்பின் பார்க்குறீங்க? மினிஸ்டர் ஆகலைன்னா பார்த்துருப்பீங்களா? கட்சியே கொண்டு வரலையா? வேற ஆள் தானே மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து 35 வயசில் அமைச்சராக்கி அழகு பார்த்த ஒரு தந்தையை கண்ணீரை விட வைத்து அந்த கண்ணீரை பார்த்து அந்த கண்ணீர் கம்பளையுமா பேட்டி கொடுக்குறத பார்த்து ரசிக்கக்கூடிய
ஒரு கொடூர மனம் அப்படிங்கிற இடத்துக்கு வருது.
ஒரு மனம் படைத்தவரா அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு வயதானவர்கள்லாம் வாயிலே வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க வன்னிய மக்கள். ஐயாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா?
யாரோ கடிதம் எழுதுனதெல்லாம் அந்த கண்ணீரோட ஒருத்தர் படிக்க சொல்லிட்டு இவர் கண்ணீர் விடுறாரு,
கண்ணீரோடு படிக்கிறாரா? அதுக்கு ரெண்டு இல்லை, அதை படிக்கிறதுக்குனால ஒரு மாவட்ட செயலாளர் கூட இருந்தார், அதுதான் பாவம்.
பக்கத்துல இருக்காப்புல.
அது ஒரு பெரிய குடுப்பினை தான். இத்தனை மாவட்ட செயலாளர் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான், காசோட ஓடி போயிட்டான். எவ்வளோ பேர் சம்பாரிச்சிருப்பாங்க ஐயா வச்சு, எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டான். இன்றைக்கி ஒரு மாவட்ட செயலாளர் அந்த அறிக்கையை வாசிக்கிறதுக்குனால கூட இருக்காருன்றப்ப அவருக்கு எவ்வளோ வைத்தறிச்சலாங்க. நான் கட்சி ஆரம்பித்தேன். ராமதாஸ் ஒன்று சொல்கிறேங்க, அவர் சாக வரைக்கும் போடான்றா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ கட்சி கிடையாது, நான் தான் கூட்டணி, கட்சி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏடிஎம் கூட அவர் கூட தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க, அன்புமணியோட போட மாட்டாங்க. அவரோட அக்ரிமெண்ட் போட்டு வந்தாவா வரலைன்னா போட்டுருவாங்க. இதுக்கு எல்லாம் காரணம் சௌமியான்னு தான் சொல்கிறாங்க. அவரே அதை சொல்லிட்டாரு.
இல்லை, இப்போ இதுல சௌமியாவுக்கு வேற வாய்ப்பு
அந்த காட்சியை நினச்சி பாருங்க. ஒரு வயதான ஆள், மருமகனும் மருமகனும் ஒரு காலை ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி கதறி அழுகுற
புடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க, கதறி அழுகுறாங்க. ஏன் அழுறீங்கன்னு நான் கேட்குறேன். பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்கன்னா, அப்போ பாஜக காரன் மாநில தலைவர் கூட இப்படி காலை பிடிச்சி கதறி இருக்க மாட்டான்.
அதுக்கு முன்னாடி இல்லை, அதுதான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, அன்புமணி இப்படி போய் இல்லைன்னா எனக்கு கொல்லி போனா அன்புமணி மிரட்டுறாருன்னா அன்புமணியை பிஜேபி எந்த அளவுக்கு மிரட்டி இருக்கும்? அப்ப
மிரட்டி இருக்குன்னா என்ன பண்ணா, நீ ஒரே ஒரு இதில் நீங்கள் பழைய ரஜினி படத்தை சகலகலா வல்லவன் படத்தோட கிளைமேக்ஸ் அதுதான், மூன்று முகத்தோட கிளைமேக்ஸ் அதுதான், பழைய ரஜினி படத்தோட கிளைமேக்ஸ்லாம் அதுதான். அந்த அண்டா அண்டாவாக இருக்கும்.
பெரிய பெரிய பாரல் மாதிரி இல்லை, அதோட பெருசு
அது வந்து அந்த காலத்தில் வந்து இது கெமிக்கல் இது பிடிக்கிற இது.
கலன், அந்த கொள்கலன்.
ஆமாம் ஆமாம், அதை கொண்டு போய் குடோனில் அடைச்சிருப்பேன். அந்த குடோனை வாடகைக்கு எடுத்து அதில் கொண்டு போய் கதாநாயகி கதாநாயகன் அப்பா இப்படி யாரை கட்டி போட்டுருவாங்க.
தங்கச்சி கிங்கச்சி எல்லாத்தையும் கட்டி போட்டு
கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு நீ வந்து காப்பாற்ற வந்தேன்னா உன்னைய முடிச்சிருவோம் அப்படின்னு, நீ வந்தால் தான் அவங்கள விடுவோம், இல்லைன்னா உன்னைய முடிப்போம்னா இவன் போய் அவங்கள காப்பாற்றி அந்த கயரெல்லாம் போட்டு அறுத்து அரை மணி நேரம் அந்த தாலியை இருக்கிற சண்டை நடக்கும். கடைசி எல்லாம் முடிஞ்சால் போலீஸ் வந்து மேலே சுடுவான்.
முடிஞ்ச பிறகு போலீஸ்.
இந்த கிளைமேக்ஸ் தான் இப்போ இவங்க பண்ணியிருக்காங்க. ஹிந்தி படத்தில் வர மாதிரி அன்புமணியை கடத்தி கொண்டு போயிருப்பாங்க, வர சொல்லியிருப்பாங்க.
ம்
சாத்தான் என்ன சொல்கிற, நீ கட்சிக்கு வர்றியா இல்லை இது பண்ணுறியா? இல்லை எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டார். அப்பா ஒத்துக்க மாட்டார்னா அவர் என்ன பண்ணணுமோ நீ பண்ணு. 5 மணிக்கு நீ அண்ணாமலை அனுப்புவோம், என்னோடய அடியால் அனுப்புவோம், அந்த வண்டியில் ஏறி வர்ற 5 மணிக்கு உங்கள் அப்பாவை ஏற்றிட்டு அந்த வண்டி சேலத்துக்கு வரல அப்படின்னா பாம்பு அடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, நீ வண்டியில் 7 மணிக்கு வண்டியில் ஏறணும், இல்லைன்னா 7:05க்கு உன் குடும்பமே சதறி செத்து போயிடும் அப்படின்னு அந்த மாதிரி மிரட்டியிருப்பாங்க.
ம்
காலையில் வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி அப்படி அள்ளி கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் தான் விட்டுருக்காங்க. உங்கள் அப்பாவை கொண்டு வந்துட்டு நீ போன்ருப்பாங்க.
ம் கொண்டு வந்து விட்டுட்டு இந்த பெட்டியை கொடுத்து
ஒருவேளை பிள்ளைங்களை கடத்தி கடத்தி வச்சுருந்தாங்களோ என்ன நம்ம பார்க்கல, நம்ம பார்க்காத சொல்ல முடியாது.
ம்
கடத்தி வச்சுட்டு உங்கள் அப்பாவை கொண்டு வந்துட்டு இதை மீட்டிட்டு போ, என்ன சொல்கிற, உயிரோடு இருக்கணுமா வேண்டாமான்னு இருப்பாங்க.
ம்
ஜெயிலுக்கு போகிறியா வெளியில் இருக்கியா, இஸ்ஸா உஸ்ஸா அப்படின்னு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு போயிட்டேன். கொண்டு போய் பெத்த தகப்பனை கடத்தி கொண்டு போய் அவங்க காலடியில் போட்டு இந்தா கொண்டு வந்துட்டேன்
அதாவது அடுத்த நாள் காலைல கூட்டு போக போகிறாங்க. முந்தின நாள் நைட்டு வந்து தான் காலை பிடிச்சிருக்காங்க. அது வரைக்கும் சொல்லலை.
சொல்ல. ஆமாம் சொல்லியிருக்கோம். ஏன்னா காசை வாங்க வரைக்கும் சொல்ல காசையும் கொடுத்துருக்காங்க.
அது அவ்வளோ. ஏன்னா ராமதாஸ் ஒரு விதமாக சொல்கிறாரு, அது கூட்டணியெல்லாம் வச்ச பிறகு வேட்பாளர் தேர்வு, அதுக்கு பிறகு வேற சில விஷயங்கள் எல்லாம் பெரிய சிக்கல் ஆச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டாம் அப்படின்றாப்புல. அந்த இடம்தான்.
அதை தான் லெட்டர் பேடை திருடிட்டு போய் சௌமியா தானே போட்டி போட்டது, கையெழுத்து ராமதாஸ் கையெழுத்து போட்டு லெட்டர் கேட்டை அடித்து இவங்க ஆள் தான் வேட்பாளர் பேரில் என் பேரை தருமபுரிக்கு சேர்த்துருன்னு சொல்லி சேர்த்து ராமதாஸ் கையெழுத்து இவங்களே போட்டு வேற என்ன தெரிஞ்சக்கூடாது என்ன இது, இதுதான்.
ஏன்னா டிடிபி அடிக்கிற ஆள் இவங்க ஆளாக இருக்கும்.
ராமதாஸுக்கே சௌமியா நிற்கிறது தெரியாதுங்க. சௌமியா கட்சி ஆட்டையை போட்டு கொண்டு போய் மகனும் ரெண்டு பேரும் கட்சியை வித்துடலான்னு போடுறாங்க. சௌமியா என்ன சொல்லிருக்கு, ஒரு அமௌண்ட்டுக்கு வித்துருங்க சரத்குமார் மாதிரி விற்றுட்டு நம்ம கட்சியில் போயிட்டோம்னா இன்னைக்கு மாநிலத்தில் ஆள் இல்லாமல் இருக்காங்க, பெண்கள் நல்ல ஆட்கள் இல்லை. நான் ஹிந்தி தெரியும் எனக்கு, நான் உள்ளே புகுந்து பிஜேபியில் சேர்ந்துடுறேன், தேசிய அளவில் நான் பாட்டுக்கு டெல்லி தலைவராக போகிறேன், நீங்கள் மாநிலத்தை பிடிச்சிக்கங்க.
தேசிய லெவலில் கூட போகலாம்.
இன்றைக்கி வன்னியர்களில் பிஜேபியில் ஆளே கிடையாது, நீங்கள் வேணா மாநில தலைவர் பிஜேபிக்கு கட்சியை விற்று ஒரு அமௌண்ட்டை ஒரு 500 கோடி 1000 கோடி வாங்கிடுவோம். நீங்கள் எதுக்கு போய் இடத்த வாங்கி புரோக்கரை வச்சு விற்று இதெல்லாம் இப்போ ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மொத்தமாக கட்சியை கொண்டு விற்றுருவோம்.
விற்றுட்டு நான் சேர்ந்துடுறேன், முதல்ல நான் போகிறேன், அடுத்து நீங்கள் வாங்க, எனக்கு எம்பி சீட்டு பிஜேபியில் வாங்கிட்டு நான் அடுத்து மத்திய அமைச்சர் கேட்கலாம். அந்த கட்சியில் சேர்ந்துட்டா கொடுத்துருவாங்க. துணை முருகனுக்கே கொடுக்கும்போது அண்ணாமத்தை அட்ரஸ் இல்லாத முருகனுக்கே வந்து மத்திய அமைச்சர் கொடுக்கும்போது நமக்கு தரமாட்டானா, வன்னியர்கள் இவ்வளோ பேர் வச்சுருக்கோம் அப்படின்றது தான் பிளான். அதில் தான் ராமதாஸ் நடுங்கி போயிட்டார்.
இங்கேருந்து காரில் கொண்டு போய் அப்பாவை ஏற்றி அதே மேடையில் சரத்குமார் உட்காந்துருக்காரு, பிஜேபி காரராக உட்காந்துருக்காரு.
ஏற்கனவே முதல்ல கட்சியை விற்றவர். அது சின்ன கட்சிங்க, சின்ன கடைங்க.
அவருக்கும் அதே மேடை. நம்மளது பெரிய கடை இல்லை.
இங்கே சரவணா ஸ்டோர் மாதிரி பல பிரான்ச் இருக்குங்க. சின்னதாக ஜாக்கெட் பிட்டு கடைன்னா டப்புன்னு வித்துடலாம் ஒருத்தனுக்கு. அவர் விற்றுட்டு ஜாக்கெட் பிட்டு கடையை விற்றவர் உட்காந்துருக்காரு. இவரையும் கொண்டு போய் இதுதான் பிளான். சௌமியோட பிளான் என்னென்னா, நீங்கள் கட்சியை டம்மிக்கு நடத்துங்க, அதுவும் கூட்டணியில் இருக்கட்டும், நான் பிஜேபியில் சேர்ந்துடுறேன், பிஜேபியில் சேர்ந்து எம்பி ஆகி மினிஸ்டர் ஆயிடுறேன், கட்சியை பேக்கப் பண்ணி அதோட சேர்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே கொள்ளையடிச்ச ஒருத்தன் மேலே சிபிஐ கேஸ் போட்டு துணை முதல்வர் ஆக்கி வச்சுருக்காங்க இல்லை இதில் மகாராஷ்டிராவில் அஜித் பவாரா.
அஜித் பவார்
அந்த மாதிரி உங்களை வந்து உங்கள் சிபிஐ வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு உங்களை மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க. 2 பேரும் மத்திய அமைச்சர் ஆயிடலாம்னு அந்த அம்மா பிளான் போட்டிருக்கு. அப்போ எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டாருன்னா கையை காலை பிடிச்சி பார்ப்போம், வரலைன்னா காலையில் கடத்தி கொண்டு போயிடுவோம், அதுவும் முடியலன்னா வேறு பிளான்லாம் வச்சுருக்காங்க. அதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது.
அவரையே இது வரைக்கும் தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட்.
அப்படிங்கும்போது நம்ம எப்படி போய் இதை போகிறோம் சொல்கிறது?
இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, நாங்கள் மட்டும் எடப்பாடி கூட போய் சேர்ந்திருந்தோம்னா எங்களுக்கு 3 சீட்டு அவங்களுக்கு 7 சீட்டு ஜெயிச்சு எனக்கு சின்னம் கிடைச்சிருக்கும். இப்போ சின்னம் இல்லாமல் போயிருச்சு. எடப்பாடியோட பேச சொல்லி நானே கைப்பட எழுதி கொடுத்தேன், அன்புமணி பேசினதுக்கு எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை இப்போ சொல்றது, இப்போ எடப்பாடி கூட வரோம் சேர்த்துக்குங்க அப்படின்னு ஒரு தூது விடுறதா பார்க்க வேண்டியிருக்கா?
அப்படி இல்லை, என்னோட ஆசை. சில பேர் சொல்லுவாங்க, உன் மகளை தாயா கட்டி கொடுத்துருக்குன்னு நல்லா இருந்திருக்கும், இந்த நாதாரி வெளியூரில் போய் படிச்சிருக்கான்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், மருமகளாக்குனா ஒருவேளை சோறு போட மாட்றாயா அப்படின்னு வாங்கி கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு. புரியுதாங்க? அது எதுனா ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறது. ஏன்னா இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்ச பிள்ளை நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணுவேன், அது நாதாரியாக இருக்கும். அப்போ புலம்பாய் அவங்க அப்பனும் உங்கள் அப்பனும் சந்திக்கும் போது, அப்பயோ மகளை தான் கல்யாணம் பண்ணணும், முறை புள்ள பண்ணியிருந்தா என் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும், உன் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி என் குடும்பம் நாசமாக போச்சு, அந்த நாதாரியை கல்யாணம் பண்ணி, அந்த சிவலிங்கத்தோட மகளை கல்யாணம் பண்ணேன், என் குடும்பத்தையும் நாசப்படுத்துகிறேன், எனக்கு ஒரு பச்சை தண்ணி கொடுக்குறது இல்லையா, மதிக்கவும் மாட்றா,
காலையில் பால் புது
காலங்காத்தால எழுப்பிவிட்டு பால் வாங்கிட்டு வான்றா, இப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் புலம்புறது தான். இது வந்து கட்சியில் சேரணுன்றக்கா இல்லை, உண்மையில் இவர் ஆசைப்பட்டது அன்றைக்கி நடக்கலைன்றதை இன்றைக்கி வெளியில் சொல்கிறார்.
இல்லை, இப்போ அன்னைக்கு நீச்சல் குளத்தில் இறங்குனது யாருக்கு ஏதோ ஏதோ தகவலை சொல்றதுக்கு அப்படிங்கிறது இப்போ வெளிப்பட்டிருக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, அதாவது இது என்ன முட்டாள்தனம்னு பார்த்தீங்கன்னா, மகன்கிட்ட பர்சனலாக பேச வேண்டியதை நீ எதுக்கு ஊருக்கு கூட்டு நடிக்கிறீங்கன்னு தெரில.
நான் அது 4 பேர்
உங்களுக்கு மகனுக்கு பிரச்சனை, உங்களுக்கு ஊருக்கும் பிரச்சனைன்னா நீங்கள் பொது வெளியில் வந்து பேசலாம்.
ம்
அப்பா கட்சிக்காரங்களாம் இது பண்ணாங்கப்பா, நான் இப்படி தான்ப்பா நினச்சேன்னு ஊருக்கு சொல்லலாம். ஊருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, உங்கள் வன்னிய மக்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. சரியா? உங்களுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, நீங்களும் மகனுமே ஒன் டு ஒன்னே உட்காந்து பேசி தீர்க்க முடியலன்னா நீங்கள் என்னத்துக்கு பிரச்சனை? இந்த தமிழ்நாடு பிரச்சனையை கிழிச்சிருவீங்க, அப்படி கிழிச்சு படிச்சிருவீங்க நாளா ரெண்டு பேரும். புரியுதா உங்களுக்கு? அப்போ வன்னியர்லாம் லூஸா? இவ்வளோ நாள் உங்களை நம்பினதை கொண்டு போய் நாமம் சாத்தி விட்டு கோடி கோடியாக சம்பாரித்து உங்கள் பிள்ளைங்க எப்படி இருக்குது? குடியான வன்னியை உங்களுக்கு ஓட்டு போட்டு செத்தவன் 20 வருஷமாக அவன் குடும்பம் எப்படி இருக்குது பாருங்க பார்ப்போம். மனசாட்சி படி சொல்லுங்கள். ஏன் வன்னிய மக்களே சொல்லட்டியா? அதில் பாதி லூசுகள் தான் ஐயா நல்லா இருக்கட்டும் அப்படி இருக்கான் அப்பாவியா, ஐயா நல்லா இருக்கட்டும், ஐயா குடும்பம் நல்லா இருக்கட்டும், என் குடும்பம் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னு சில லூசுகள் இன்னும் இருக்கான். அவன் மட்டும்தான் இன்னி பாமகவில் இருப்பான். இப்போ ஓப்பனாக அவங்க அப்பாவே சொல்லிட்டார், காடு வெட்டி குருவை அவமானப்படுத்தி.
ம் அவமானப்படுத்தி
அப்போ அவமானப்படுத்தினா ஒரு மனிதன் வந்து மானமுள்ள ஒரு மனிதனை அவமானப்படுத்தினால அவன் குறுகி செத்துருவாங்க.
அவ்வளோ கீழ்த்தரமாக கூடாது.
அப்போ அவருடைய சாவுக்கு காரணம் அவங்க வாரிசுகள்லாம் சொல்கிறாங்களே அன்புமணின்னு, அதை பெத்த தகப்பனே சொல்லிட்டாரே,
ம் அதாவது இப்போ 3 வாரத்துக்கு முன்னாடி தான் மாநாட்டில் நான் வந்து அவர் குரு மாதிரி உழைக்கிறேன், என்னை நம்புங்கன்னு சொன்னார். அப்பா ப்ரெஸ் மீட் வச்சு 3 வாரத்தில் மொத்தமாக உடச்சி விட்டார்.
சொல்லிட்டாரு. இல்லை குரு மாதிரி உழைக்கிறேன்னா அப்போ குருவை ஒழிச்சு விட்டு நான் குரு மாதிரி நான் வர்றேன்றது தானே அர்த்தம். அப்போ நானே குரு, எதுக்கு அந்த குரு, காடு வெட்டி குரு அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ பெத்த தகப்பனே பையனை காட்டி கொடுத்துட்டார்ல. ஏன்னா உண்மை என்னைக்கா ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகணும், எங்கள் அப்பாவாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் அப்படின்றத காட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும், வன்னிய மக்கள் தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ கேடு கெட்ட கேவலமாக கட்சி நடத்தியிருக்காங்க அப்படின்னு.
இல்லை, ஏன் ரொம்ப வெதும்பி போய் சொல்கிறார், என் மகன் என்னைக்கு அதை செஞ்சானோ நான் அன்னைக்கே செத்துட்டேன். நான் கூட்டம் கூட்டுறேன், மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் அவனே ஃபோன் பண்ணி, அந்த 4 ஃபோனு அவனே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட போகாதீங்க, அவர் கூப்பிட்டா நீங்கள் போகக்கூடாது, போனீங்கன்னா உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு உங்களை பதவியை விட்டு நீக்கிடுவாரு அப்படின்னு என்னை பற்றி அவன் எப்படி சொல்லலாம், நான் அப்போ அவன் சொன்னான்னு தெரிஞ்ச அன்னைக்கே நான் செத்துட்டேன் அப்படின்னு.
அவ்வளோதான். அவர் நடைபுணமாக தாங்க வாழ்ந்துட்டு இருக்கார். தண்ணீர்லேயே ஒரு நடைபுணமாக தான் போனார். ஒரு பிணம் நடக்கிறது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பண்ணார். எது எது யாருனால? திருமாவளவனாலையா, இல்லை எடப்பாடி பழனிசாமினாலையா, இல்லை மு.க. ஸ்டாலின்னாலையா, இல்லை வந்து உதயநிதி ஸ்டாலினாலையா, இல்லை விஜயாலையா, அஜித்தாலையா, சிவகார்த்திகேயனாலையா, இல்லை அண்ணாமலை அதில் இருக்குது உள்குத்து.
இல்லை அண்ணாமலை
நடைபுணமானதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம். அண்ணாமலை நீங்கள் சேர்க்காதீங்க.
காரில் ஏற்றி கூட்டு போனது
கூட்டு போனது அண்ணாமலை கடத்தினதில் அண்ணாமலை தான் மெயின். காரை ஓடினதே அண்ணாமலைன்றாங்க. ஸோ கடத்தி கொண்டு போனதில். ஸோ இப்படிப்பட்ட இது யாருனால? பெத்த மகனால். புரியுதா? அதையும் சரி பண்ண முடியல அவரால்.
அதைத்தான் அவர் மகன்டல்ல பேசணும்.
அதை தான் மகன்கிட்ட பேசாமல் மைக்கை வச்சுட்டு விழுப்புரம் ரிப்போர்ட்டர் பூரா கூப்பிட்டீங்கன்னா அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க?
இன்னொன்னு சொல்றாங்க, இனிமே வார வாரம் வியாழக்கிழமை ஐயா பத்திரிகையாளர்களை சந்தி.
வந்துச்சாருன்னா ஓடி போயிடுறேன், ஊரை விட்டு ஓடிடுறேன் விழுப்புரம் ரிப்போர்ட்டர்லாம். ஏன்னா அவன் தைலாபுரத்துக்கு பெட்ரோலை போட்டு போட்டு காசு ஆஃபீஸில் தர மாட்டாங்க. 2 லைவ் பண்ணுவாங்க, 3வது லைவுக்கு சம்பளமே தர மாட்டாங்க. இவங்களை பற்றி எனக்கு தெரியாது. அப்போ அவங்க போக மாட்டாங்க, நம்ம கட்சி அதோட காலியாயிரும்.
இதில் திருமாவளவனை வேறு சம்பந்தம் இல்லாமல் இருக்குது, எதுக்கு இழுத்தாருன்னு தெரில. உன் குடும்ப பிரச்சனையை உங்கள் பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியல.
இல்லை, அவங்க சிம்பல் வாங்கிட்டாங்கிறத அவருக்கு ஏற்றுக்க முடியலையோ தனிச்சு.
ஆமாம், அப்போ இவங்க குடும்பத்தில் இவ்வளோ தூரம் MBBS படிச்சிருக்கேன்றீங்க, MS படிச்சிருக்கேன்றீங்க, PhDன்றீங்க, இவ்வளோ அறிவுபூர்வமாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்தவன் வாங்க தான் செய்வான். அவனை பார்த்து அடுத்தவனை பார்த்து நீ ஏன் வயலை வயிற்றுல அடிச்சுக்கிற, நீ முட்டாளாக இருந்துட்டு அடுத்தவனை பற்றி வயலை வயிற்றுல அடிச்சுட்டா அப்போ வந்து அறிவுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்றது இப்போ தெரியுதா உங்களுக்கு?
ஏன்னா இவர் இப்போ இதுக்கப்புறம் இதில் ஆக்சுவலாக அவங்க தொடாத ஒரு விஷயம்னா அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகமும் கட்சியில் அடுத்து யார் யார் சீட்டு கொடுக்க போகிறாங்கிற அந்த முக்கியமான பாயிண்ட்டு.
இல்லை, அதுக்கு என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல.
ஆனால் கூட்டணிகள்லாம் வெளில ஆரம்பிச்சிட்டாங்களே இப்போ விஜய் கட்சியெல்லாம்.
கூட்டணி ஆரம்பிக்கிறதுன்றது வேற. கூட்டணியை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன்னா இவங்க இல்லாமல் அதிமுக இல்லை, எடப்பாடியாரெலாம் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது இங்கே இதில் சேலம் பகுதியில். ஸோ அதனால் இவர் ராமதாஸ் கூட்டணியில் சேர்க்காம அதிமுக இல்லை. அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் இழுத்து கொண்டு போவாங்க.
பார்ப்போம் சார். ஒரு மூன்றாவது பெரிய கட்சி ஒரு காலத்தில் கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் எல்லாம் கூட்டணிக்கு வரணும்னு அதிமுக பாஜக கூப்பிடுறாங்க, பாமக வரணும்னு ஒருத்தருமே கூப்பிடாத நிலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.